மெஜாரிட்டி ஆஃப் the people வந்து என்கிட்ட பர்சனலாக வந்து பார்த்திங்கன்னா லைக் நிறைய ஜாப்ஸ்க்கு ரிலேட்டடாக வந்து என்கிட்ட யாராச்சும் கேட்பாங்க, எப்படி என்ன மாதிரி நம்ம ஜாப்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ அப்ளை பண்ணுறது, இல்லை ஏதாச்சும் ஒரு எந்த மாதிரி ஜாப்ஸுக்கு நம்ம ஃபோக்கஸ் பண்ணி படிக்கிறதுனே தெரியல. நான் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு எந்த ஜாப் கொடுத்தாலும் நான் ரெடி, என்ன இதுக்கு நான் எந்த இடத்துக்கு வேணால் நான் போகிறதுக்கு ரெடின்ற மாதிரி மைண்ட் செட்டில் இருக்காங்க. அதாவது என் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளும் சரி, எனக்கு தெரியாத சில பேர் என்கிட்ட சொல்கிற ஒரு மெயின் விஷயமும் இதுதான். ஸோ அவங்கள பொறுத்த வரைக்கும் ஒரு மெஜாரிட்டி பீப்புள் ஆஃப் பீப்புளுக்கு ஒரு ஜாபே இல்லை, அதனால எனக்கு ஒரு ஜாப் வேணுன்றது மட்டும்தான் அவங்க மைண்டில் இருக்குது. அதாவது என்ன ரோலில் வேணால் நான் போக ரெடி அப்படின்ற மைண்ட் செட்டுக்கு வந்துட்டாங்க. ஸோ ஏன் இந்த ஜென்சீஸ்க்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா ஜாப் கொடுக்க தயங்குறாங்க எல்லோரும், இல்லை உண்மையிலேயே அவங்கக்கிட்ட ஸ்கில் இல்லையா அப்படின்ற மாதிரி கேள்வி இருக்குது. ஆனால் என் சைடில் நான் என்ன பார்க்குறேன்னா, சில பேருக்கு வந்து ஸ்கில் செட்டே இருந்தாலும் அவங்கள கம்பெனிஸ்குள்ளே எடுக்க மாட்றாங்க. ஸோ இதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா நிறைய பிரச்சனைங்க இருக்குது. இது கம்பெனி சைடில் மட்டும் பிரச்சனை இல்லை, நம்ம சைட்லேயும் பிரச்சனை இருக்குது அப்படின்றது தான் என்னோடய விஷயம். கம்பெனி ஒரு பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு ப்ராஜெக்ட் இல்லைன்னு சொல்கிறாங்க. ப்ளஸ் ஜென்சீஸ்லாம் வந்து இப்போ நான் பார்த்த எல்லா ட்ரெண்டிங் வீடியோஸில் எல்லாம் இப்போ அதான் போயிட்டுருக்கு. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் வந்து 80 hours 90 hours work பண்ணணுன்னு சொல்லி நம்மளை, அதாவது இப்போ இருக்க ஜென்ரேஷனில் இருக்க எல்லா 2K கிட்ஸையும் வந்து ஒர்க் பண்ண சொல்லி டார்கெட் பண்ணிகிட்ருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஆல்ரெடி இருக்கிற லைக் 90ஸும் ஒர்க்கு தான் பண்ண போகிறாங்க, அதே மாதிரி தான். பட் இருந்தாலும் நம்ம வந்து <clears throat> எவ்வளோ கஷ்டப்பட்டு ஒர்க் பண்ணாலும் கம்பெனிஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட சில க்ரைட்டீரியா, அதாவது டார்கெட் அச்சீவ் பண்ணாதான் ஓகே நம்மளுக்கு வந்து சாட்டிஸ்ஃபை அங்கே, அதாவது அந்த கம்பெனியோட சிஇஓவோ இல்லை அந்த கம்பெனியோட ஒரு ஹெட்டுக்கு வந்து சாட்டிஸ்ஃபை ஆகணும், நம்மளுக்கு இவ்வளோ ப்ராஃபிட் வந்திருக்கு அப்படின்ட்டு. ஸோ அவங்களுக்காக நம்மளை வந்து கண்டிப்பாக ஒர்க் பண்ண வைக்க சொல்லி தான் ஆகும். ஏன்னா அதுக்காக தான் நம்மளை ஹையர் பண்ணுறாங்க. நம்ம என்ன தான் வந்து லிமிட்டட் டைமில் தான் ஒர்க் பண்ணுவோன்னு சொன்னாலும் மெஜாரிட்டி ஆஃப் பீப்புளுக்கு வந்து அந்த ஒர்க் பண்ணுறது பிடிக்கல. ஸோ இப்போ என்னையே கேட்டிங்கன்னா, இப்போ நம்மளுக்கு ஒரு பர்சனலாக வந்து ஃபேமிலின்னு ஒன்று இருக்குது. அதை தாண்டி நம்ம ஒர்க் முடிச்சுட்டு நம்ம டைம் அதுக்கு கொடுக்கணுன்ட்டு பார்க்குறோம். பட் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து கம்பெனியை ஒரு, அதாவது இந்த இயர் டார்கெட்டை வந்து அடுத்த குவார்ட்டர்லுக்குள்ளே நம்ம அச்சீவ் பண்ணணும் தான் அவங்க பார்ப்பாங்க. ஸோ இது வந்து ஒரு பெரிய டஃப்பான டைமில் இப்போ இருக்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா கோவிட் வந்து பார்த்திங்கன்னா சடனாக வந்துச்சு. ஆனால் இப்போ இருக்க ஜாப் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் இந்த ஏஐலாம் வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு வந்து ஜாப்ஸ் குறைஞ்சாலும் இன்னும் சில இடத்துல ஜாப்ஸ் ஏறி இருக்குது. அதாவது இப்போ ஏஐயில் வந்து பார்த்திங்கன்னா சில ரோல்ஸ்லாம் வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு. அதாவது டேட்டா அனலிஸ்ட் ரோல்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம டேட்டாஸ் அவங்க கலெக்ட் பண்ணி நிறைய ரோல்ஸு அதாவது ஜாப்ஸ் குறைஞ்சாலும் ஜாப் சில இடத்துல ஏறிட்டுருக்கு. ஆனால் நம்ம ஜென்சிஸ் என்ன பிரச்சனைனா, அவங்களுக்கு எங்கே ஜாப் ஏறுதுன்னு அவங்கக்கிட்ட ஸ்டாட்டிஸ்டிக்ஸே தெரியாது. அதாவது இப்போ நான் வந்து இப்போ நார்மலாக லிங்க்டின்ல எப்படி பார்க்குறேன்னா, அவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா ஓவரால் டேட்டா, அதாவது குளோபலாக இருக்க டேட்டாவில் அவங்களுக்கு தெரியும் இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஜாப்ஸ் இருக்குது, இங்கே இல்லை ஜாப்ஸ், அதாவது இந்த கேண்டிடேட் இங்கேருந்து ஜாப் எடுத்தால் இந்த கம்பெனிக்கு பெனிஃபிட்டுன்றதை என்னோடய அண்டர்ஸ்டாண்டிங் படி பார்த்திங்கன்னா அவங்கக்கிட்ட ஒரு டேட்டாஸ் இருக்குது. இதே மாதிரி தான் நாக்ரிலையும் பார்த்திங்கன்னா ஒரு பர்சன் வந்து ஒரு பே பண்ணி அவன் வந்து ஒரு ஜாபை தேடும் போது அவன்கிட்ட கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஸ்கில் செட் இருந்தாலும் அவன் ஏன் பே பண்ணுறான்னா, ஏன்னா அதாவது இப்போ நிறைய பேர் தெரியாது நான் எதை பற்றி சொல்கிறேன்னா, நாக்ரியில் பெய்டுன்னு சிலதெல்லாம் இருக்குது. ஸோ அதில் பே பண்ணி சில பேர் பண்ணுறவங்களாம் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு சில டேட்டா ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்லாம் வந்து கொடுப்பாங்க. இப்போ வந்து நீ இந்த ஒரு சில சாஃப்ட்வேர் டெவலப்பர் ரோலாக இருக்கிறேன்னா அந்த சாஃப்ட்வேர் டெவலப்பர் ரோலுக்கான உன்னோட பர்சன்டேஜ், அதாவது இப்போ உன் கூட யாரெல்லாம் போட்டி போடுறாங்க, எவ்வளோ சேலரி எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்கன்றத டோட்டலாக பார்த்தீங்கன்னா அந்த நாக்ரின்ற டேட்டா வந்து கொடுப்பாங்க. பேரெல்லாம் யாருன்னு சொல்லி கொடுக்க போகிறதில்ல, பட் ஒரு பர்சனாக இந்த மாதிரி கொடுப்பாங்கன்னு எனக்கு தெரியும். ஸோ இந்த மாதிரி டேட்டாஸ் எல்லாம் அவங்க கொடுக்குறத அவங்களுக்கு ஒரு அட்வான்டேஜ் அந்த பர்சன், அதாவது இப்போ ஒரு என்ன மாதிரி ஒரு பையனோ இல்லை யாரோ ஒருத்தர் ஜாப் தேடுறவங்களுக்கு யூஸ் ஆகும். ஏன்னா நானே இதை பர்சனலாக என் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் பார்த்துருக்கேன். ஸோ இதை தாண்டி பார்த்தீங்கன்னா ஒரு கம்பெனி ஒருத்தனை எடுக்கிறதுல ஏன் இப்படி யோசிக்கிறாங்க, அதாவது இதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா நான் காக்னிசன்டில் பார்த்தீங்கன்னா ஒரு சரி, அதாவது நிறைய கம்பெனிஸ், அதாவது அந்த கம்பெனிஸே வந்து ட்ரைன் பண்ணுவாங்க. ஆனால் இப்போ ட்ரைன் பண்ணுறதுக்கு யோசிக்கிறாங்க. ஏன்னா கம்பெனிஸ் இன்வெஸ்ட் பண்ணுற அமௌண்ட்டும் பார்த்தீங்கன்னா வேஸ்ட் ஆகுது. ஏன்னா இப்போ டக்கு டக்குன்னு கம்பெனிஸை ஸ்விட்ச் பண்ணுற மைண்ட் செட்டுக்கு கொண்டு வந்துட்டாங்க இப்போ இருக்க ட்ரெண்டில் இருக்க எல்லாருமே. அதாவது இப்போ இருக்க most of the peoples maximum ஒரு 1 இயர் கூட ஒர்க் பண்ணாதவங்கள டக்குன்னு ஷிஃப்ட் ஆகிக்கிட்டே இருக்காங்க. So most of the companies தயங்குறாங்க எல்லாரையும் வந்து எடுக்கிறதுக்கு. ஸோ அவங்கக்கிட்டேயும் அதே நேரத்தில் ப்ராஜெக்ட்ஸும் கம்மியாக லிமிட்டடாக இருக்குது. ப்ளஸ் புது ப்ராஜெக்ட்ஸ் வரத்துக்கும் போது அப்போ அவங்கக்கிட்ட அந்த ஸ்கில் செட் இல்லை. ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்குது. ஸோ ஒன்று ஸ்கில்லு ப்ராப்ளம் இருக்குது, ஒன்று ப்ராஜெக்ட்ஸ் அவங்கக்கிட்ட இருக்காது, மூணாவது நம்ம ஒர்க் பண்ணுற எஃபர்ட் போடுறதுக்கு நம்ம தயங்குறோம் அப்படின்றது தான் கம்பெனி பார்க்குறாங்க. அதாவது கம்பெனிக்குன்னு ஒரு டார்கெட்ஸுன்ற அச்சீவ் பண்ணாமல் அதுக்கு நம்மளை எப்படி பார்த்தாலும் இப்போ 90 ஹவர்ஸ் ஒர்க் பண்ண சொல்கிறாங்க, 80 ஹவர்ஸ் ஒர்க் பண்ண சொல்கிறாங்க, இல்லை அதுக்கும் மேலே ஒர்க் பண்ண சொல்கிறாங்க. ஸோ நம்ம இருக்கிற எஃபர்ட் அதாவது போட்டு நம்ம கம்பெனியை வந்து சாட்டிஸ்ஃபை பண்ணால் மட்டும்தான் கம்பெனி நமக்குன்னு பார்த்திங்கன்னா அதாவது ஒரு சில பெனிஃபிட்ஸை வந்து அவங்க கொடுக்க யோசிப்பாங்க. என்ன தான் அவங்க ஒரு கார்ப்பரேட்டாக இருந்தாலும் அவங்களுக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சர்டைன் பீரியட் ஆஃப் டார்கெட்ஸுன்றது அச்சீவ் பண்ணால் மட்டும்தான் அவங்களும் நமக்கான விஷயத்த கொஞ்சமாச்சு பண்ணுவாங்க.
ஆனால் இப்போ இருக்க மோஸ்ட் ஆஃப் the people யாருக்குமே பார்த்தீங்கன்னா வந்து அந்த எஃபர்ட் போடுற மைண்ட் செட்டோட யாருமே ஒர்க் பண்ணலை. Because ஏன்னா அவங்களுக்கும் தெரியும் இதனால வந்து இப்போ பர்சனலாக நான் பார்த்த வரைக்கும் எல்லாருக்கும் வந்து ஒரு பர்சன்டேஜ் அமௌண்ட் இந்த அதாவது இப்போ நம்ம இவ்வளோ எஃபர்ட் போட்டாலும் நமக்கு பெருசாக வந்து கம்பெனி சைட்லேருந்து எதுவும் தரமாட்றாங்களே அப்படின்றத மட்டும்தான் யோசிக்கிறாங்க எல்லாருமே. ஸோ அதெல்லாம் தாண்டி நம்ம இப்போ வேறு சுச்சுவேஷன் இல்லைன்றப்போ நம்ம அதுக்கேற்ற மாதிரி அடாப்ட் ஆகிட்டு வேறு வழி இல்லை. ஒரு சைடு ஒருத்தர் ஜாப் தேடிக்கிட்டு இருக்காங்க, இன்னொரு சைடு ஒருத்தர் ஜாப் தேடி அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த ஜாப் உள்ளே இருக்கிறவங்க அந்த எஃபர்ட் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கிட்டு அவங்க அந்த கம்பெனியில் வந்து ப்ராப்பராக ஒர்க் பண்ணலன்றப்போ உள்ளே இருக்கிறவங்களே வந்து இந்த ஜென்ரேஷனில் இருக்கிறவங்க சரியாக ஒர்க் பண்ணாதப்போ வெளியில் இருக்கிற ஒருத்தர் ஜாப் தேடிட்டு இருக்கிறப்போ அவங்கள எடுக்க வேணான்னு சொல்லி கம்பெனி யோசிக்கிறாங்க. இப்போ வந்து இந்த வருஷம் பாஸ் அவுட் ஆனவங்க இந்த பர்சன்டேஜ் ஆஃப் பீப்புள் வந்து பார்த்திங்கன்னா இப்படி ஒர்க் பண்ணுறாங்கன்ற மைண்ட் செட்டுக்கு அவங்களுக்கு வந்துடும். அது எல்லா கம்பெனியும் இந்த மாதிரி யோசிப்பாங்கன்றதெல்லாம் கிடையாது. பட் சில கம்பெனிஸ் சில ஓவரால் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வந்து அவங்க வச்சுருக்காங்க. ஸோ அவங்களுக்கு தெரியும் யாரை எடுத்தால் பெனிஃபிட், யாரை எடுக்க வேணாம் அப்படின்ற மாதிரி எல்லாமே அவங்க ஒரு ப்ராப்பராக வந்து தெரிஞ்சிருக்கும். சில ஹெச்ஆர்ஸோ இல்லை அவங்க ஹியூமன் மேனேஜ் பண்ணுறவங்களுக்கு இதை பற்றிலாம் தெரியும். ஸோ நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டு ஜாப்ஸ் ரெஸ்யூம்ஸை நீங்கள் ஏடிஎஸ்லாம் மாற்றி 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 போட்டிருந்தாலும் பட் என்ன இப்போ இருக்க சுச்சுவேஷனில் சிலர் மைண்ட் செட்டுக்கு ரெஃபரல் வந்தால் தான் என் ஃப்ரெண்டே சொல்கிறதுனால ரெஃபரல் வழியாக போனால் தான் பெனிஃபிட்டு அப்படின்ற மைண்ட் செட்டுக்கு வந்துட்டாங்க. ஸோ என்ன கேட்டால் கம்பெனிஸ்குள்ளே இருக்கிறவங்க நல்லா ப்ராப்பராக ஒர்க் பண்ணணும். கம்பெனி வெளியில் இருக்கிறவங்களுக்கு வந்து வேறு வழி இல்லை, ஒன்று அவங்க வந்து வேறு ஜாப் செக்டாருக்கு மாறணும். இப்போ என்ன கேட்டால் சில ஜாப் செக்டாருக்கு ஒரு சைடு பார்த்திங்கன்னா நான் சொன்ன மாதிரி ஐடி சைடில் இப்போ ஒரு டேட்டா அனலிஸ்ட் ரோலில் ட்ரை பண்ணுறவங்க நிறைய பேர் இருந்தாலும் இன்னொரு சைடு ஏஐ ரோல்ஸு பூம் ஆகிட்டுருக்கு. ஏஐயில் ப்ராப்பர் ஸ்கில் வச்சுருக்கவங்க கம்மியாக இருக்காங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம எப்படி படிக்கலான்ட்டு யுடெமியில் போயிட்டு படிக்கிறதோ இல்லை ப்ராப்பர் யூடியூப்பில் போயிட்டு நல்ல ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா அதாவது மைண்ட் வாஷ் பண்ணாத ஒரு யூடியூப் சேனல் இதெல்லாம் படிங்க அதெல்லாம் படிங்கன்னு சொல்லாமல் இந்த சேனலில் இதை மட்டும் படித்து நீங்கள் ட்ரைன் ஆனால் பெஸ்ட்டுன்னு சொல்லி இப்போ ஏஐன்னு எடுத்துக்கிட்டால் அதுக்கு ரிலேட்டடாக என்ன படிக்கணும், அதுக்கு என்ன டூல்ஸ் கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லி ப்ராப்பராக போகிற சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி போனீங்கன்னா உங்களுக்கு பெனிஃபிட். ஸோ அதுதான் வந்து நான் இந்த வீடியோவில் சொல்லலான்னு இருந்தேன். ஸோ நானும் பார்த்தீங்கன்னா பர்சனலாக வந்து எனக்குன்னு வந்து நான் இப்போ ஒரு சில கோர்சஸ் வந்துட்டு என் கம்பெனிக்காகவும் ப்ளஸ் என்னுடைய செல்ஃப் லேர்னிங்காகவும் பார்த்தீங்கன்னா நான் நிறைய யுடிமி கோர்சஸ் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். ஸோ அது ரிலேட்டடாக ஃபோக்கஸ் பண்ணி நான் ஜாப் அதுக்கு, அதாவது என் கம்பெனிக்குள்ளே ஐ மீன் ஷிஃப்ட் ஆகணுன்னாலும் சரி எதுனாலும் சரி நான் அதுக்கேற்ற மாதிரி தான் படிக்கிறேன், ப்ரிப்பேரும் பண்ணுறேன். ஸோ என்ன மாதிரி நீங்களும் ஒரு கம்பெனியில் வந்து உள்ளே போகணும், ஜாப் வாங்கணுன்னா நீங்கள் பர்ஸ்னலாக வந்து பார்த்திங்கன்னா எஃபர்ட் அதிகமாக போட்டே தான் ஆகணும். இப்போ இருக்க சுச்சுவேஷன் அப்படி தான் இருக்குது. ஸோ போட்டி போட்டுக்கிட்டு எல்லாருமே படிக்கிறாங்க. ஸோ நீங்களும் அந்த எஃபர்ட் போட்டு தான் ஆகணும். அப்படி போட்டும் கிடைக்கலன்னா ரெஃபரல் யூஸ் பண்ணுங்கள். லிங்க்டின்ல எல்லாருக்கிட்டையும் ரீச் அவுட் பண்ணுங்கள். என்கிட்ட உங்கள்கிட்ட என்னென்ன ஸ்கில் செட் இருக்கோ மோஸ்ட் ஆஃப் the விஷயத்தை நீங்கள் ஷோகேஸ் பண்ணுங்கள். இதெல்லாம் தாண்டி பார்த்தீங்கன்னா நிறைய ஹேக்கத்தான்ஸ்லாம் இருக்குது. ஸோ யாரெல்லாம் ஜாப்ஸ் தேடுறீங்களோ அவங்களாம் மோஸ்ட் ஆஃப் the people வந்து இந்த மாதிரி ஹேக்கத்தான்ஸ் மூலயமா பார்ட்டிசிபேட் பண்ணாலே உங்கள்கிட்ட ஸ்கில் இருக்குன்னு கண்டிப்பாக ஒரு கம்பெனி எடுக்காமல் போக மாட்டாங்க. ஏன்னா இப்போல்லாம் கம்பெனிஸ்க்கு தேவை உங்கள்கிட்ட இருக்க ஐடியாஸை வந்து அவங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணி அவங்களுக்கும் அந்த பெனிஃபிட் எடுத்துக்கலான்ட்டு தான் அவங்களும் இருக்காங்க. ஸோ நீங்கள் இந்த மாதிரி ஹேக்கத்தான் பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள், ஒரு டீமாக பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள், இல்லை சோலோவாக எப்படி வேணால் பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். பட் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கம்பெனிக்குள்ளே, அதாவது பார்த்தீங்கன்னா என்ன கம்பெனிஸ்லாம் மோஸ்ட் ஆஃப் the people இப்போல்லாம் என்ன நடக்குதுன்னா நிறைய டெக்னாலஜிஸ் எவால்வ் ஆகிக்கிட்டே இருக்குது. ஸோ உங்களால் முடிஞ்ச அளவுக்கு எல்லா டெக்னாலஜிஸும் கவர் பண்ணணும்னு நினைக்கிறேன். அதாவது ஒரு ஃப்ரெஷராக பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் அவங்க எந்த டூல்ஸு எந்த டெக்னாலஜிஸ் படிக்கணும்னு எதுவுமே தெரியாது. ஸோ நீங்கள் அந்த மாதிரி டெக்னாலஜிஸ்லாம் கற்றுக்கணும் ஆசைப்படுங்கும் போது நான் என்ன சொல்லுவேன்னா, எனக்கு தெரிஞ்சு நீங்கள் நெட்வொர்க்கிங் பண்ணணும். நெட்வொர்க்கிங்னா எப்படி சொல்ல வரேன்னா, இப்போ நிறைய இப்போ எக்ஸாம்பிள் மீட்டப்புன்னு ஒரு ஆப் இருக்குது. அந்த ஆப் மூலயமா நீங்கள் போயிட்டு நீங்கள் எந்தெந்த ஃபீல்டில் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னு சூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ டூல்ஸ் அண்ட் டெக்னாலஜிஸ் நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்போ கரண்ட்டாக என்ன ட்ரெண்டிங்கில் இருக்குது, இப்போ ஃப்யூச்சரில் எது தேவைப்படுது அப்படின்னு சொல்லி டாப், அதாவது பார்த்திங்கன்னா எம்என்சியில் ஒர்க் பண்ணுற லைக் கூகுள்லேயோ இல்லை மைக்ரோசாஃப்ட்டோ ஏதோ ஒரு கம்பெனி டாப் கம்பெனிஸில் இருக்கிறவங்களே வந்து இப்போ இந்த டெக்னாலஜிஸ் பூம் ஆகிக்கிட்டு இருக்குது, நீங்கள் இதை படிச்சிங்கன்னா பெனிஃபிட்டுன்னு சொல்லி அவங்களே வந்து அவங்களோட பர்சனல் இதுவை ஷேர் பண்ணுவாங்க. இதெல்லாம் எப்படி நீங்கள் லேர்ன் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா மீட்டப்புன்ற ஒரு ஆப்பை டவுன்லோட் போட்டு அதில் நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணி அதுக்கு நீங்கள் RSVPன்னு சொல்லுவாங்க. நீங்கள் அந்த மாதிரி உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டில் இருக்கிறத செலக்ட் பண்ணி நீங்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் ஜாயின் பண்ணி கற்றுக்கலாம். ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி ஒவ்வொரு வாட்டியும் கற்றுக்கும் போது நீங்கள் நேராக போய் கற்றுக்கலாம். அதுவும் ஃப்ரீயாக அவங்க சொல்லிக் கொடுப்பாங்க. அவங்களுக்கு தேவை நீங்கள் அந்த மாதிரி நெட்வொர்க்கிங் ஈவெண்ட்டில் போய் ஜஸ்ட்டு ஒரு 1 hour 3 ஹவர்ஸ்க்குள்ளே தான் இருக்கும். சம்டைம்ஸ் 1 டே கூட நடக்கும். பட் அவங்களே நான் இது வரைக்கும் நெட்வொர்க்கிங் போன வரைக்கும் அவங்கள வந்து ப்ராப்பராக உங்களுக்கு லைக் உங்களுக்கு லஞ்ச் கூட சில கம்பெனிஸ் ப்ரொவைட் பண்ணுவாங்க. தென் அவங்க ஸ்நாக்ஸ் எல்லாமே கொடுத்து உங்களுக்கு அங்கே டெக்னாலஜிஸை உங்களுக்கு ஷோகேஸ் பண்ணி உங்களுக்கு இதெல்லாம் இருக்குது, இப்போ கரண்ட்டாக இண்டஸ்ட்ரியில் யூஸ் பண்ணுறாங்க, ஸோ இந்த மாதிரி விஷயம்லாம் உங்களுக்கு தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் ஒரு வீட்டிலே இருந்து நீங்கள் யூடியூபோ கூகுளோ சாட் ஜிபிடியோ இல்லை ஜெமினியோ இல்லை எந்த டூல்ஸ் எல்லாம் வச்சு நீங்கள் லேர்ன் பண்ணாலும் ப்ராப்பராக உங்களுக்கு இன்னும் செல்ஃபாக வந்து பார்த்திங்கன்னா கரண்ட்டாக என்ன டெக்னாலஜிஸ் கற்றுக்கலான்னு ஆசைப்படுறீங்களோ அதை நேராக போய் ஒரு வாட்டி நீங்கள் இந்த மாதிரியான ஈவெண்ட்டை அவங்களாம் பார்த்திங்கன்னா டாப் கம்பெனிஸ்குள்ளேயே அவங்களோ இல்லை எங்கே வேணால் நடத்துவாங்க. நீங்கள் ஜஸ்ட் அட்டன் பண்ணால் உங்களோட இன்ட்ரெஸ்ட் எஃபர்ட் போட்டு போயிட்டு வர்றது மட்டும்தான். ஸோ நீங்கள் போயிட்டு வந்ததுக்கப்புறம் நீங்களே சொல்லுவாங்க, ஓகே இந்த மாதிரி டெக்னாலஜிஸ்லாம் நம்மளுக்கு தெரியாமல், அதாவது நம்மளுக்கு தெரியாததை இங்கே போயிட்டு வந்ததுனால நம்ம லேர்ன் பண்ணோம் அப்படின்ட்டு உங்களுக்கே ஒரு ஐடியா வரும். ஸோ இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் இப்போ இந்த 2025 2024ல் எவ்வளோ கஷ்டப்பட்டு ஜாப் தேட முடியல, கஷ்டமாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி நெட்வொர்க்கிங் ஈவெண்ட்டு போங்க. இதெல்லாம் தாண்டி மோஸ்ட் ஆஃப் the websites, அதாவது பார்த்திங்கன்னா லிங்க்டின், அந்த நாக்ரி இதிலெல்லாம் ஆக்டிவாக இருந்து ஜாப்ஸ் தேடுங்க. ஸோ then இதெல்லாம் தாண்டி கிடைக்கலனா ரெஃபரல் கேட்டு பாருங்கள். உங்கள்கிட்ட ஸ்கில் செட் இருக்குதுன்னு சொல்லுங்கள், ஷோகேஸ் பண்ணுங்கள். உங்கள்கிட்ட ரியலாகவே அந்த ஸ்கில் இருந்ததுன்னா கண்டிப்பாக உங்கள்கிட்ட ரெக்ரூட்டர்ஸ் தானாக தேடி வருவாங்க. தென் நீங்கள் அந்த ரெக்ரூட்டர்ஸை போயிட்டு நீங்கள் ப்ராப்பராக, அதாவது உங்களுக்கான ஸ்கில் செட்டுக்கான ஜாபை நீங்கள் கண்டுபிடிச்சி அவங்கக்கிட்ட நீங்கள் பேசணும். அப்போ தான் வந்து உங்களோட ஜாப்பும் கிடைச்ச மாதிரி ஆகும். தென் உங்களுக்கு ஏற்ற சாட்டிஸ்ஃபையான ஒரு ஜாபுக்கும் போகிற மாதிரி இருக்கும். ஸோ நமக்கு தெரியாத ஐடி செக்டாரில் நிறைய ஜாப்ஸ் இருக்குது. நீங்கள் தான் அதை வந்து ஒவ்வொரு நாளும் வந்து லிங்க்டினை ப்ராப்பராக யூஸ் பண்ணிங்கனாலே உங்களுக்கு ஏகப்பட்ட விஷயம் தெரிஞ்சுக்கலாம். லைக் ஏன்னா நான்லாம் வந்து காலேஜ் டைமில் பார்க்காத நிறைய விஷயத்த வந்து ஒவ்வொரு இப்போ நான் ஜாப் போனதுக்கப்புறம் ஓகே இந்த மாதிரி ஃபீல்டில் இந்த நேமில் ஒரு ஜாப் இருக்கா, இந்த செக்டாரில் இந்த க்ரோயிங் ஃபீல்டு ஒன்று இருக்குது. அதுக்கப்புறம் நமக்கு தெரியாத ஃபீல்டுலாம் ஒன்று தானாக க்ரியேட் ஆகிட்டுருக்கு ஒவ்வொரு நாளும். சில ஜாப்ஸ்லாம் ஆல்ரெடி இருக்குது, நமக்கு தெரியாமல் இருந்திருக்கும். நம்மளுக்கு தெரிஞ்ச வரைக்கும் மோஸ்ட் ஆஃப் the people கேள்விப்பட்டது software developer, software engineer, data analyst, இதெல்லாம் மட்டும்தான் ஒரு ஜாப்ஸ்ன்னு நினச்சிட்ருக்கோம் ஐடியில். ஐடிலையும் ஏகப்பட்ட ஜாப்ஸ் இருக்குது. லைக் பேங்க் செக்டார்னு எடுத்துக்கிட்டால் பேங்க் செக்டாருக்குள்ளே பல ஜாப்ஸ் இருக்குது. கவர்மெண்ட் செக்டார்னு எடுத்துக்கிட்டால் கவர்மெண்ட் ஜாப்ஸ் நிறைய ஜாப்ஸ் இருக்குது. அதுலேயும் ஐடி இருக்குது. அதாவது கவர்மெண்ட் ஜாப்ஸ்லேயும் IT jobs இருக்குது. ஸோ நம்ம தான் தேடணும். நம்ம தேடினா கண்டிப்பாக ஜாப் கிடைக்கும். ஆனால் அதுக்கு ஸ்ட்ரகிள் இருக்குது. லைக் எஃபர்ட் போடணும். எஃபர்ட் போட்டு நிறைய ஜாப்ஸ் அதுக்கான தேடிக்கிட்டே இருந்தால் தான் லைக் நீங்கள் எஃபர்ட் போட வேண்டியது அதிகமாக இருக்குதுன்னு நான் சொல்ல வரேன்.
நீங்கள் தான் எஃபர்ட், அதாவது டே அண்ட் நைட் போட்டு ஆகணும், வேறு வழி இல்லை. நீங்கள் ஸ்மார்ட்டாக இருந்து ஹார்ட் ஒர்க் பண்ணணும். So by the end of the day உங்களோட எஃபர்ட் அண்ட் டைம் தான் மேட்டர். Because நீங்கள் ஜாப் கிடச்சிதுன்னா உங்கள் ஃபேமிலி பெனிஃபிட் ஆகும், நீங்கள் பெனிஃபிட் ஆவீங்க. ஸோ உங்களோட லைஃப்பை ரன் பண்ணுறதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸோ அதான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ எனக்கு தெரிஞ்ச இன்ஃபர்மேஷனை இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். ஸோ இந்த 2025ல் உங்களுக்கு ஜாப் கிடைக்கிறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். ஸோ பர்சனலாக உங்களுக்கு கிடச்சதுன்னு இன்கேஸ் இந்த வீடியோவில் பார்த்தது ஏதாவது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா எனக்கு இந்த வீடியோ லைக் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் வீடியோ நான் எதை பற்றி பேசலாம் அப்படின்றதையும் சொல்லுங்கள். ஸோ நான் எனக்கு தெரிஞ்ச இன்ஃபர்மேஷனை நான் வந்து போஸ்ட் பண்ணுறேன். ஸோ பார்க்கலாம் நெக்ஸ்ட் வீடியோவில். பாய்.